வடக்கு கர்நாடகாவின் தவிர்க்க முடியாத சுற்றுலா தலம்தான் இந்த பாதாமி. சாளுக்கிய மன்னர்களின் கடைசி தலைநகரம் இது. ஒரு தலைநகரில் காலார நடப்பதும் அவர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்வதுமே ஒரு சுகமான அனுபவம். அதிலும் கல்கியின் சிவகாமியின் சபதம் படித்தவர்களுக்கு பாதாமி ஒரு மறக்க முடியாத இடம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பாதாமிக்கு தான் அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்கு என்னோட உங்களை டிஜிட்டலாக ட்ராவல் பண்ண கூட்டிகிட்டு போகிறேன். என்ன ரெடியா? Come on, let's move on to watch the video. Badami என்பது வடக்கு கர்நாடகாவில் பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர். அங்கே தங்குறதுக்கான ஆப்ஷன்ஸுமே ரொம்ப லிமிட்டெட் தான். ஸோ அதனால் பாதாமிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தங்கியிருந்தோம். ஆனால் வழி நெடுகிலும் இருமருங்கிலும் பசுமையான மரங்கள், அதை ட்ராவல் பண்ணுறதே ஒரு தனி அனுபவமாக இருந்தது. இதுதான் பாதாமியுடைய நுழைவாயில். இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அஜந்தா எல்லோரா குடைவரை கோயில்களுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய குடைவரை கோயில்கள் அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாதாமி குடைவரை கோயில்கள் தான். இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸாக 25 ருபீஸ் அடல்ட்ஸுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்திய குடைவரை கோயில்கள் அனைத்துக்கும் முன்னோடியாகவும் எடுத்துக்காட்டாக விளங்குவது இந்த பாதாமி அப்படின்னு சொல்கிறாங்க. 6ஆம் நூற்றாண்டில் இதை வாதாபி என்றும் பிறகு பாதாமி என்று பெயர் மாற்றம் அடைஞ்சதா வரலாற்று குறிப்புகள் நமக்கு உணர்த்துது. இந்த வளாகத்தில் மொத்தம் 4 குகை கோயில்கள் இருக்குது. முதல் 3 கோயில் இந்து கடவுளுக்கும் 4வது கோயில் மகாவீரருக்கும் சமர்ப்பிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு குகை கோயில்களுக்கும் இடையில 150லேருந்து 200 படிக்கட்டுகள் இருக்குது. போகிற வழியில் ஒரு 3 குரங்கு உட்காந்துருக்கிறத பார்த்தோம். இது காந்தியடிகளுடைய குரங்கு பொம்மை தான் இமீடியட்டாக எங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. வழி நெடுகிலும் இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே ஒவ்வொரு குகைக்கும் நம்ம பயணம் பண்ணலாம். இந்த நகரம் முழுவதும் பாதாம் நிறத்தில் செந்நிற பாறைகள் நிறைந்திருக்கிறதுனாலையும் இதை பாதாமி அப்படின்னு கூப்பிட்றதா சில பேர் சொல்கிறாங்க. கலை மற்றும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் லவர்ஸ்க்கும் ஃபோட்டோ பிரியர்களுக்கும் இந்த இடம் ஒரு தவிர்க்க முடியாத இடம். இங்கே வந்தீங்கன்னா விதவிதமாக நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணி இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணி லைக்ஸ் அள்ளலாம். டெஃபினட்டாக இந்த இடம் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுக்கும். தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்ச இந்த காலத்திலேயே சாதாரணமான கற்களை கொண்டு கலைநயமிக்க கோயில்களை கட்டுவதே பெரும் சவாலான விஷயம். அதுலேயும் மிகப்பெரிய பாறைகளை குடைந்து குடைவரை கோயில்களை கட்ட அதை காட்டிலும் அசுர உழைப்பும் சிற்பக்கலையில் உச்சபட்ச நேர்த்தியும் தேவை. தூண்களில் காணப்படுகின்ற ஒவ்வொரு சிற்ப வேலைப்பாடுகளும் ஒரு தூணில் இருக்கிற மாதிரி இன்னொரு தூணில் இருக்கிறது இல்லை. ஒன்று ஒன்றும் அவ்வளோ யூனிக்காக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேவ் 3, விஷ்ணுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் நம்ம கேள்விப்பட்ட கதைகளை தான் இங்கே சிற்பங்களாக வடித்து வச்சுருக்காங்க.
அடுத்தது கேவ் 4. இது ஜெயின் கடவுளான மகாவீரருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. கேவ் 4 அதுதான் கடைசி கேவ். அங்கேருந்து நம்ம இடது பக்கம் திரும்பினோம்னா பாதாமி நகரோட அழகை மேலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான வியூ நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது அகஸ்தியர் லேக், அது ஒட்டி இருக்கக்கூடிய பாதாமி ஃபோர்ட் அண்ட் பாதாமி நகரோட கட்டமைப்பு. மேலேருந்து பார்க்கக்கூடிய அந்த 360 டிகிரி வியூங்கிறது செம்மையான வியூ பாயிண்ட். மேலே போனீங்கன்னா கேவ் 4க்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் மேலே போய் அந்த 360 டிகிரி வியூவை தவறாமல் பாருங்கள். நான் போகும் வழியிலேயே 2-3 குகைகளை பார்க்க முடியும். அந்த குகைக்குள்ளேருந்து எடுத்த வியூ தான் இது. அங்கே கேட்கும்போது இது சித்தர்கள் இங்கே அமர்ந்து தவம் பண்ண இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போகும்போது தவறாமல் அந்த வியூவையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கேவ்ஸோட அடிவாரத்தில் அகஸ்தியர் லேக்கை ஒட்டி இருக்கிறது தான் இந்த பூதநாதா டெம்பிள். நீங்கள் கேவ்ஸ் பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிச்சிங்கன்னா 150 to 200 rupees charge பண்ணுவாங்க. நீங்கள் நீட்டாக போய் பூதநாதா டெம்பிளையும் பார்த்துட்டு வரலாம். I hope this video would be informative to you. Thanks for your time. See you all in the next video.